Hi friends, welcome to T N E-SEVAI channel. நீங்கள் கவர்மெண்ட் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறவங்களா இருந்தால் உங்களுக்கு ஒரு குட் நியூஸ். இனிமேல் நீங்கள் யூபிஐ மற்றும் டெபிட் கார்டு மூலமாக டிக்கெட்டுக்கு பே பண்ணிக்கலாம். வாங்க இப்போ இதை பற்றி தமிழ்நாடு அரசு வெளியிட்டிருக்க செய்தி வெளியீடு என்னன்னு பார்க்கலாம். மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மாநகர் போக்குவரத்து கழகம் மற்றும் அரசு விரைவு போக்குவரத்து கழக பேருந்துகளில் பாரத ஸ்டேட் வங்கியுடன் இணைந்து மின்னணு பயணச்சீட்டு இயந்திரங்கள் மூலமாக பயணச்சீட்டு வழங்கும் திட்டத்தினை தொடங்கி வைத்தார்கள். இந்த திட்டத்தினால் பயணச்சீட்டு வழங்கும் வேகம் மற்றும் எளிதான பயன்பாட்டிற்காக பேருந்துகளில் எலக்ட்ரானிக் டிக்கெட்டிங் மிஷின் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. பேருந்து நடத்துனர்கள் எலக்ட்ரானிக் டிக்கெட்டிங் மிஷின் வாயிலாக பயணிகளிடம் ரொக்கப்பணம், கார்டு மற்றும் யூபிஐ மூலம் பணம் பெற்றுக்கொண்டு பயணச்சீட்டு வழங்குவார்கள். இதனால் பேருந்துகளில் பயணிகள் ரொக்கப்பணம் எடுத்துச் செல்லாமல் பயணச்சீட்டு பெற்றுக்கொள்ளலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.